ஆனால் எனதருமை நாதா
அம்மா வள்ளி.
சுவாமி, இந்த தேவரை காத்தவரே, இந்த தேவர்களை காத்தவரே, உங்கள் தேவியே அடிபணிந்தே. சுவாமி, இந்த குரத்திகளை தேடியே வந்தே, இந்த மலை குரத்தியை தேடியே வந்து மாலையிட்டேனே மன்னர் மன்னா.
தேவி
சுவாமி, தங்களின் பொற்பாத கமலங்களுக்கு, தங்களின் பொற்பாத கமலங்களுக்கு குறிஞ்சி மலரை பறித்து இந்த குரத்தியாலும் போற்றி போற்றினேன்.
தேவி
சுவாமி, என் ஆசை நாதம் உன் பொன்னான பாதம் என்னாலும் போற்றி செய்தேன்.
தேவி
என் மன்னவா என்னாலும் போற்றி செய்தேன். என் ஆசை நாதா உன் பொன்னான பாதம் என்னாலும் போற்றி செய்தேன். என் மன்னவா என்னாலும் போற்றி செய்தேன். மல்லிகை முல்லை மலரை கொண்டே மலர் பாதம் போற்றி செய்தேன். என் மன்னவா மலர் பாதம் போற்றி செய்தேன். சுவாமி, ஆனால் கேளுங்களேன், என்னை தேடிவிட்ட மாலையிட்ட மன்னன் மன்னா, தெய்வ குலத்தில் பிறந்து எங்கள் குரு குலத்தில் வந்து என்னை கண்டு என்னை மாலையிட்டுள்ளீர்கள்.
தேவி.
உங்களின் பொற்பாத கமலங்களுக்கு பன்னீரால் கழுவி பட்டு பீதாம்பரத்தினால் துடைத்து மல்லிகை முல்லை கோங்கு மந்தாரம் என்று சொல்லக்கூடிய வாசனையான மலர்களை வைத்து எங்கள் நாட்டு மலரான குறிஞ்சி மலரையும் தங்கள் பாதங்களில் வைத்து உங்கள் பாதங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்கள் சுவாமி.
அடடா. சரிம்மா. அப்படியா வள்ளி?
சுவாமி சுவாமி.
ஓடோடி வந்து என் பாதத்தை பணிந்த காரணத்தால் இந்த கடல் சொந்த உலகத்தில நீ எப்படி இருக்கணும் தெரியுமா?
ஆமாம் சுவாமி. சுவாமி.
நீ மாதேவா நீ மனமுருக வந்து ஓ தேவா மாதேவா நீ மனமுருக ஓ தேவா வாங்குவாய் என்னால வையகந்தனிலே, வாங்குவாய் என்னால வையகந்தனிலே, வாங்குவாய் என்னால வையகந்தனிலே, வாடி. வள்ளி, உன்னை காதல் திருமணம் செய்தேன் வேங்க மரமாக மறைந்து இல்லை உருவெடுத்து.
சுவாமி. ஆமாம் சுவாமி.
அப்படி இருந்தாலும் என் பாதத்தை பணிந்திருக்கிறாய்.
ஆமாம் சுவாமி. ஆமாம்.
அப்படி பணிந்த காரணத்தால் இந்த கடல் சூழ்ந்த உலகத்திலே என்னருள் கொண்டு என்னாலும் சுகச்சேமத்தோடு வாழ்ந்திருப்பாய்.
ஆம் ஆம்
மாங்கலஸ்திரியாக பூவோடும் பொட்டோடும் பங்கம் இல்லாமல்.
சுவாமி, உங்கள் அன்பு இருந்தால் போதும் சுவாமி, என்னாலுமே நான் சுபிட்சமாக வாழ்ந்திருப்பேன் சுவாமி.
சரிம்மா, இருந்தாலும் கேட்கலாமே.
சுவாமி, அப்படி இருந்தாலும் உங்களிடம் ஒரு சிறிய கேள்வி கேட்கலாமா? கோபம் வராதே சுவாமி.
வராது வள்ளி.
வரவழைத்த செய்தி என்னமோ எனது நாதா, வரவழைத்த செய்தி என்னமோ, வரவழைத்த செய்தி என்னமோ எனது நாதா, வரவழைத்த செய்தி என்னமோ. அந்த ஒரு செய்தி தன்னை விந்தையாக தான் உரைப்பாய், அந்த ஒரு செய்தி தன்னை விந்தையாக தான் உரைப்பாய், அந்த ஒரு செய்தி தன்னை. சுவாமி, இந்நாளையில் வள்ளியாகி என்னை உங்கள் அன்போடு வரவழைத்ததின் காரணம் என்ன சுவாமி?
தேவி. ஆமா, வரவழைத்த செய்தியை நான் சொல்ல வேண்டுமானால்
சுவாமி.
உங்க மாமியா எனக்கு அம்மா, உனக்கு அத்தை இல்லையா, என்னை அழைத்திருக்கிறாங்க சீக்கிரமாக.
ஆம். எனக்கு அத்தை. ஆம். அப்படியா? ஆம்.
அதனால நாங்க போக வேண்டும்.
அதனால் சுவாமி, ஆம்,
அதனால உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு உன்னை கூப்பிட்ட வள்ளி.
நான் அத்தையை பார்க்க வேணாவா? இப்பதான் எனக்கு கல்யாணம் ஆயிருக்குது, நீங்க அத்தையை காட்ட மாட்டீங்களா?
பக்தா, என் பொண்டாட்டி அடம் பிடிக்கிறாள, நானும் அத்தைய பார்க்கணும்.
அதான் இப்ப நான் கூட போலான்னு தான் இருந்தாலும் வம்பல் மாட்டுக்கு இருந்தாலும்
இன்னைக்கு போக கூடாது, திடீர்னு அம்மா இன்னைக்கு கூப்பிட்டு இருக்கிறாங்க. அதனால பொண்டாட்டி கூட்டின்னு போறதா நான் ஒண்டிய போறதா?
பொண்டாட்டியும் கூட்டமாக கூட மாடு வேலைக்கு வச்சுக்கிட்டான்.
என்ன வேலைக்கு
அங்க எல்லாம் பொருள் எடுத்து கொடுக்குறதா தெரியல, இன்னைக்கு தெரிஞ்சுது.
வள்ளி?
என்னைக்கு இருந்தாலும் தெரியும் தெரியுதான்.
நீ வரையா கூட?
சுவாமி, நீங்கள் போய் வரதா இருந்தாலும் நான் போய் விடையளிக்கிறேன். நான் உங்கள் கூட கூட்டி சென்றாலும் நான் வருகிறேன் சுவாமி.
நேத்துக்கு அம்மாவை நானே அம்மா கிட்ட சொல்லிடுறேன், நல்லா வச்சுருக்கிற வள்ளி என் பொண்டாட்டிய அப்படின்னு அம்மா கிட்ட சொல்றேன்.
ஆ, இரண்டாவது திருமணமானதை சொல்லிவிடுங்கள் சுவாமி.
அதெல்லாம் தெரியும்.
தெரியுமா?
சரி வாங்க போலாம்.
அப்படி என்றால் நீங்கள் போய் வாருங்கள் சுவாமி.
சரி, ரெண்டு பேருமா போலாமா? நடு போலாம் வா.
சரி, நடங்க சுவாமி.